அனைவருக்கும் காலை வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு கேளம்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக கேளம்பாக்கம் ஊராட்சி மன்றத்திற்கும் போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அனைவருக்கும் சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. ஒன்று, அந்த பேரிகேட் வந்து எடுப்பது சம்பந்தமாக பேசப்பட்டது. அடுத்து மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவது சம்பந்தமாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அடுத்து கடையோரம் சாலை ஓரத்தில் குடிநீருக்காக பதிக்கப்பட்ட குழாயினுடைய பள்ளம் சரிவர மூடாமல் மழை காலங்களில் வியாபாரிகளுக்கு பெரிய இடையூறாக இருந்தது. இது போன்ற நிறைய கோரிக்கைகள் வந்து கேளம்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக வைக்கப்பட்டது. தற்பொழுது பேரிகேட் தொ எடுப்பது தொடர்பாக ட்ரையல் பார்க்கப்பட்டது. அது சம்பந்தமாக மேலிடத்து உத்தரவு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த கோவளம் குடிநீர் குழாய்க்காக எடுக்கப்பட்ட பள்ளம் வந்து சரிவர மூடலை, அதை சரிஞ்சு கொடு சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் இப்போது இன்றைக்கி வந்து வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் குடிநீர் வாரி அனைவரும் சேர்ந்து இந்த பணி வந்து செஞ்சுருக்காங்க. இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணி ஒரு ஒரு சில மணி நேரங்களில் முடியும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளார்கள். காங்கிரீட்டும் வந்து மூணு மணி நேரத்தில் காஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாகன ஓட்டிகள் இருவழி சாலையாக இருந்தது, தற்சமயம் ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் கவனமாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாடுகள் சுற்றி திரிவது சம்பந்தமாகவும் நம்ம வந்து கோரிக்கை கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா, என்னதான் நீங்கள் நடவடிக்கை எடுத்தாலும் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, எங்களையும் ஒன்றும் பண்ண முடியாது, எங்கள் மாட்டையும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இந்த செயல்பாடு வந்து மாட்டு உரிமையாளர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உண்மையிலே அவர்கள் வந்து யோசிக்கணும், இதனால் நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி நினைக்கிறாங்களா? இல்லை வாகன ஓட்டிகள் எவ்வளோ பேர் விபத்து ஏற்பட்டு கை கால் இழந்து தன்னுடைய குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மாடு வாங்குற உரிமையாக வந்து வாங்கி நீங்கள் வந்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துக்குங்க, ரோட்டில் சுற்றி திரிய விடாதீங்க. இது அரசாங்கம் வந்து நிறைய இடத்துல வந்து பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. ஆனால் மாட்டு உரிமையாளர்கள் இதுவரை இதுவரை எந்த ஒரு விஷயத்தையும் காதில் வாங்குறதே கிடையாது. நீ பாட்டு சொல்லிகிட்டே இரு, நான் பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அந்த மாட்டை வந்து ரோட்டில் சுற்றி திரிய விடுறாங்க. கண்டிப்பாக இது கண்டிக்கத்தக்கது. அவங்களுக்கும் சில விஷயங்களை வந்து புரிய வச்சுருக்கோம். நீங்கள் மேலும் மேலும் இது போன்ற தவறுகளை செய்யும்போது அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கை நீங்கள் கட்டுப்படுற மாதிரி இருக்கும். ஃபைன் போடுவாங்க, மாட்டை இட்டுன்னு போய் வேறு ஒரு இடத்துல வந்து அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஃபைன் கட்டிட்டு தான் நீங்கள் மாட்டுங்களை வந்து இட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் பொதுமக்கள், மாட்டு உரிமையாளர்கள் தயவு செய்து நீங்களும் கொஞ்சம் பொறுப்பெடுத்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நீங்கள் மாடு வளர்த்துங்க. அடுத்தபடியாக வந்து இந்த மாதா சிலை சிக்னல் அருகில் வந்து இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் சில மணி நேரத்தில் அது முடிஞ்சிடும். கேளம்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக வைக்கப்பட்ட கோரிக்கைகள் ஒன்று ஒன்றாக சரி செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் சார்பாகவும் அவர்களுக்கு மிக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.